ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும்னு இறைவன்ட்ட வேண்டிக்கிறேன். நாம் இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு சாமி கும்பிட போகிறோம். அதுக்கு தான் நம்ம கொழுக்கட்டை செய்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் என்னங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்குள்ளே வைக்கிற கொழுக்கட்டைக்குள்ளே வைக்கிற பூரணமும் நம்ம செய்ய போகிறோம். அதை எப்படி செய்கிறோங்கிறதையும் நாம் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போ ஒன்று ஒன்றா நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாம். முதல்ல நாம் பூஜைக்கு தேவையான பாலை காய்ச்சி எடுத்தாச்சு. சாமிக்கு ஒரு கிளாஸ் நெய்வேத்தியத்துக்கும் எடுத்து சா பூஜை ரூமில் வச்சாச்சு. அடுத்தது நாம் நட்ஸு, வெல்லம் இது எல்லாமே ரெடி பண்ண ரெடி பண்ண போகிறோம். நட்ஸு வந்து அவங்கவுங்க விருப்பம்தான். உங்களுக்கு என்னென்ன நட்ஸு தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ், அடுத்தது பிஸ்தா, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இதுதான் எடுத்திருக்கேன். மற்ற நட்ஸு இல்லாமல் வெறும் வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, தேங்காய் சேர்த்தும் நம்ம செய்யலாம். உங்களுக்கு என்னென்ன விருப்பமோ அந்த நட்ஸு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து வெல்லம் வந்து பொடிச்சு எடுத்துக்கிறேன். இது வந்து மிக்சியில் போடுற அளவுக்கு நாம் பொடிச்சு எடுத்துக்கிடுவோம். மிக்சியில் வந்து அப்புறமா பவுட்ரு தூளாக நம்ம ஆக்கி எடுத்துக்கலாம். நிறைய பேர் வந்து வெல்லத்தை பாகு காய்ச்சி எடுத்துக்குவாங்க. நான் வந்து மிக்சியில் பொடி பண்ணி தான் எடுத்துக்க போகிறேன். வாங்க அடுத்தடுத்து என்ன செய்யலான்னு பார்க்கலாம். அப்புறமா இருக்கிற நட்ஸு எல்லாத்தையுமே நாம் வறுத்து எடுத்தாச்சு. நட்ஸுகளை வந்து நம்ம கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். நெய் ஊற்றி கொஞ்சம் நெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை நல்லா தூக்கலாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல்ல நாம் தேங்காவை பொடிச்சு எடுத்துக்கலாம். அப்புறமா பருப்புகளையும் பொடிச்சு எடுத்துக்கலாம். தேங்காவை ரொம்பையும் பவுடராக ஆக்கணும்னு தேவை கிடையாது. அதே மாதிரி ரொம்ப பரப்பரானும் இருக்கணும்னு தேவை கிடையாது. கொஞ்சம் மீடியம் சைஸ்க்கு நாம் திருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் நம்ம திருவி எடுத்தாச்சு. அடுத்தது நாம் இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே போட்டு பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் உங்கள் விருப்பம்தான். ரொம்ப பவுடராக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் குறை குறைப்பாக வேணாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து ரவை பதத்துக்கு குறை குறைப்பாக அரைச்சி எடுத்திருக்கேன். அடுத்தது நாம் வெல்லத்தை பொடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், தட்டி வச்ச வெல்லத்தையும் நம்ம நைஸாக பொடி பண்ணி எடுத்தாச்சு. நட்ஸு, தேங்காய், வெல்லம் எல்லாத்தையுமே நாம் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அது கூட இருக்கிற கிஸ்மிஸையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். குவான்டிட்டி எல்லாமே உங்களுக்கு தேவையானதை நீங்கள் சேர்த்து எடுத்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ கொழுக்கட்டை செய்ய போகிறீங்களோ அவ்வளோ எடுத்துக்கலாம். இதில் மீதமான பூரணத்தை வச்சு நாம் என்னன்னாலும் செய்யலாம். ஸ்வீட் ஐட்டங்கள் எதுனாலும் செய்யலாம். நான் அதை அப்புறமா சொல்கிறேன். இப்போ நாம் இது எல்லாத்தையுமே ஒன்றா கிளறியாச்சு. இது கூட நம்ம ஏலக்காய் தூள், நான் வந்து சீ ஜீனி சேர்த்து ஏலக்காய் தூள் பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதை தான் இதில் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் ஆல்ரெடி ஏலக்காய் தூள் தனியாக வச்சுருந்தாலும் சரி, அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இது கூட சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நட்ஸு இதெல்லாம் வறுக்கும்போது ஏலக்காவையும் சேர்த்து நீங்கள் வறுத்து பொடி பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி ஸ்டாக் வச்சுருந்ததுனால நான் இது கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லாவே கிளறி எடுத்தாச்சு. இப்போ நாம் இதை குவான்டிட்டி அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக எடுத்து அள்ளி வச்சிடலாம். நான் ஒரு பாட்டிலில் இதை ஸ்டோர் பண்ணிக்கிறேன்.
இந்த பவுடரை நாம் நிறைய இனிப்பு ஐட்டங்களுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை என்னதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டைக்கு தேவையான இந்த பூரணத்தை ரெடி பண்ணி நாம் இப்போ கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், இது கூட நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லாமலும் நம்ம செய்யலாம். நெய் இல்லை வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை வெறுமனையாகவே இந்த பூரணத்தை வச்சு நம்ம செய்யலாம். அவங்கவுங்க விருப்பம் தான். நெய் இல்லைங்கிறதுக்காக நீங்கள் எதுவுமே யோசிக்க வேண்டாம். எப்படி செஞ்சாலுமே இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் ஊற்றி அப்படியே லட்டு மாதிரி பிடிச்சி கூட நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் அப்படியே கொடுக்கலாம். இந்த பூரண மாவை எல்லாமே நம்ம நட்ஸு வறுத்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே அந்த பவுடர்லாம் கரையிற மாதிரி இருக்கும். லாஸ்ட்டில் தேங்காய் பர்பி மாதிரி இருக்கும் வாயில் சாப்பிடும்போது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், எல்லாமே கிளறி எடுத்தாச்சு நெய் சேர்த்து. இது வந்து உருண்டை பிடிச்சா உருண்டை பிடிக்க வரணும், உதுத்தா உதிர்ந்து போகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து வறுத்த எள் இருந்தது, நான் அதை சேர்த்துக்கிட்டேன். புதுசாக எள் வாங்கியிருக்கிறவங்க வறுத்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாசனையாக இருக்கும். எந்த ஒரு பொருளையுமே நீங்கள் கருக விட்டுறாதீங்க. இப்போ வந்து இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனையாக சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொழுக்க கொழுக்கட்டைகளை வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாம் கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். குட்டி குட்டியாக இந்த மாதிரி உருண்டை மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு பூரணம் வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு சைஸ் தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு நீங்கள் கொழுக்கட்டை மாவையும் சப்பாத்தி மாவையும் பரத்திட்டு இதை அந்த உள்ளே வச்சு நீங்கள் பூரணத்தை உள்ளே வச்சு நீங்கள் கொழுக்கட்டை செஞ்சிடலாம். ரொம்ப ஈஸியானது தான். பார்க்குறதுக்கு தான் கொஞ்சம் கஷ்டமாக தோணும். ஆனால் ரொம்ப ஈஸியானது. டேஸ்ட்டு அதை விட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இப்போ வந்து நமக்கு பூரணம் வந்து ரெடி ஆயிருச்சு. அரிசி மாவு உருண்டையாக உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு உருட்டி சப்பாத்தி மாதிரி லைட்டாக கையிலேயே பரத்தி அப்புறம் ஒரு கிண்ணம் மாதிரி செஞ்சுக்கோங்க. அது உள்ளே அந்த பூரணத்தை வச்சு மூடி விட்டுருங்க. ரொம்பவே ஈஸியாக வரும். கொழுக்கட்டை வந்து உங்களுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கணுன்னா நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் மாவு பிசையும் போதே ரொம்ப சுடுதண்ணி வச்சு மாவு பிசைஞ்சிக்கோங்க. அப்புறம் அது கூட ஒரு கரண்டி, குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி அளவு பால் சேர்த்துக்கோங்க, காய்ச்சின பால். இன்னுமே கொழுக்கட்டை டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் சாஃப்டாகவும் இருக்கும். அது கூட கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு மாவு பிசைங்க, நல்லா வாசனையாக இருக்கும் கொழுக்கட்டை. நான் அப்படி தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன் எல்லாமே. பால் கொஞ்சோண்டு, தேங்காய் எண்ணெய் கொஞ்சோண்டு, அப்புறமா சுடு தண்ணி வச்சு தான் மாவு பிசைஞ்சிருக்கேன். இது உள்ளே இப்போ நம்ம பூரணம் வச்சு கொழுக்கட்டைகளை பூராத்தையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். கொழுக்கட்டையோட அளவு வந்து உங்களோட விருப்பம்தான். பெருசாக வேணால் பெருப்பாக பெருசாக செஞ்சுக்கலாம், சிறுசாக வேணால் சிறுசாக செஞ்சுக்கலாம். அவங்கவுங்க விருப்பம் தான். அதே மாதிரி உருண்டையாக வேணாலும் உருண்டையாகவோ ஓவல் ஷேப்பாகவோ, இப்போ மாவு கூடயே அச்செல்லாம் கிடைக்கிறது. உங்களுக்கு எந்த அச்சு தேவையோ அந்த அச்சு மாதிரி நீங்கள் செஞ்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் தடவிட்டு இந்த கொழுக்கட்டைகளை வச்சு அவிச்சு எடுக்கிறேன். நீங்கள் வந்து இதில் துணி போட்டு அவிச்சு எடுக்கனாலும் எடுத்துக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். தேங்காய் எண்ணெய் ராவிட்டு அப்படியே அவிச்சு எடுத்தாலும் ஈஸியாக வந்துடும் கொழுக்கட்டை. பாருங்கள், இப்போ இட்லி பாத்திரத்தில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துடலாம்.
ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா ஒரு எட்டு நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்தாலே போதும். ரொம்ப சாஃப்டான கொழுக்கட்டை நமக்கு கிடச்சிரும். பாருங்கள், கண்டிப்பாக எல்லோரும் செஞ்சு பாருங்கள். நாம் இந்த பூரணத்தை வச்சு என்ன செய்யலான்னா, நீங்கள் இது வந்து இனிப்பு அவல் செய்யலாம். அவலை வந்து நல்லா கழுவிட்டு கொஞ்சமாக பால் சேர்த்து இந்த பொடியையும் சேர்த்து நீங்கள் இனிப்பு அவல் அப்படியே சாப்பிட்லாம். இதை நெய் விட்டு நல்லா பிசைஞ்சி குழந்தைங்களுக்கு உருண்டையாகவும் லட்டாகவும் கொடுக்கலாம். அடுத்தது சப்பாத்தி செய்யணுன்னா நீங்கள் அந்த சப்பாத்தியில் நீங்கள் ஸ்டஃப் பண்ணி செய்யலாம். அடுத்தது நீங்கள் இது வந்து போலி செய்யலாம், சுசியம் செய்யலாம். அடுத்தது இதை வந்து நாம் இனிப்பு போண்டா செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இனிப்பு சப்பாத்தி செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை வந்து இன்னும் கொஞ்சம் நீங்கள் பால் விட்டு குழச்சிட்டு இந்த பொடியை ப்ரெட்டில் நீங்கள் சாண்ட்விச் மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாம். பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. எதனாலும் நீங்கள் மல்டி பர்பஸாக இதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்கள் செய்யும்போதே கூட கொஞ்சம் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வெரைட்டினாலும் இந்த பவுடரில் செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை வெறுமனையாகவே தினமும் கூட ஒவ்வொரு லட்டாக கூட நீங்கள் எடுத்து சாப்பிட்டுக்கலாம், லட்டு செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது கூட நீங்கள் ரவா லட்டு கூட கூட மிக்ஸ் பண்ணி நீங்கள் ரவா லட்டு செய்யலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் நண்பர்கள் எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.
Subscribe பண்ணுங்க, பெல் அமுக்குங்க. Thank you all.